வந்து டிஃபரன்ஸ் இருக்கேன். எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய இடமே ஸ்கூல் தான். அந்த பிளாட்ஃபார்மை மத்த லாங்குவேஜ்ல வைக்கும்போது கற்பனை, சிந்தனை எதுவுமே வராது.
Okay.
உண்மை.
All innovation, discoveries, all was not done by Tamilians.
ஒரு நிமிஷம்.
Columbus came here without knowing Tamil.
என்னை பேச விடுங்க.
நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. அவர் தமிழ்னே சொல்ல, தாய்மொழின்னு தான் சொல்றாரு.
தாய்மொழி தான் நான் சொல்றேன்.
கொலம்பஸ் அவர் தாய்மொழியில தானே படிச்சாரு.
சாரி, எனக்கு தெரியாது.
எவன் இமேஜினேட்டிவா இருக்கானோ அவன் தான் பெரிய அளவுக்கு ஃபியூச்சர்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான். இந்த லைட் வந்து டெக்னாலஜி கிடையாது சார், ஒருத்தருடைய கற்பனை. விமானமே கற்பனை தான் இல்லையா? அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஸ்பேஸா அங்க தமிழ ஒரு பாடமா தாய்மொழி எடுத்திருந்தான்னா எக்கனாமிக்கலாவும் பெரிய ஆளா வருவான்னு சொல்றாரு அவரு.
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
இந்த சின்னமா ஒரு எம்ப்ளாயி போன மாதிரி நினைக்கிறேன். உயர்ந்த இடத்தை தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
You explore, இமோஷன்லாம் காட்டுங்க.
Don't say that emotional. அது தயவு அதை பேசாதீங்க. நீங்க நான் எமோஷனலா பேசுறேன், நீங்க எமோஷனலா பேசுறீங்க, பேசாதீங்க.
டென்ஷன் ஆகாதீங்க.
இல்ல, எல்லாரும் கை தட்டினாங்க ஓனர் ஆயிடணும். ஓனர் ஆகிறதுக்கு கேபிட்டல் தேவை சார்.
இன்னைக்கு இந்த சென்னையில number one number one restaurant சொல்லுங்க, நம்பர் ஒன் ஜவுளி கடை சொல்லுங்க, நம்பர் ஒன் சூப்பர் மார்க்கெட் சொல்லுங்க.
அது தெரியல.
இங்க கெரியர்ல ஜெயிச்சவன் முழுக்க தமிழ்ல ஜெயிச்சிருக்கான். இந்த சென்னையில பெருமுதலாளியா உட்கார்ந்திருக்கவங்க யாருன்னு லிஸ்ட் பண்ணிட்டாரு அவர். நம்பர் ஒன் முழுக்க தமிழ் படிச்சிருக்கான்னு அவர் சொல்றாரு. அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, அவ்வளவுதான்.
எந்தெந்த சப்ஜெக்ட்ல இந்த மாதிரி கல்லணை, சோழர் இதெல்லாம் வருதோ அதெல்லாம் நாங்க கூட்டிட்டு போய் ஹிஸ்டாரிக்கலா சொல்லி காமிக்கிறேன் சார்.
அகநானூறு புறநானூறுக்கு எதை காட்டுவீங்க?
இல்ல, நாங்க படிக்கல.
நீங்க படிக்கலையா? நீங்க அப்புறம் எப்படி அவனுக்கு தன் இனம் குறித்த தன்னை பத்தின ஒரு பிரைடு வரும்?
நாங்க இல்ல சார், பசங்களுக்கு சொல்லி கொடுக்கல.
அது இருந்தா தானே ஒருத்தன் மேல வருவான்னு கேக்குறாரு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
யூகேஜி படிக்கும் போதே தட்டி திருக்குறள் சொல்லுவோம்.
சரி, ஒரு புது வியாதி இது. ஊர்ல இப்ப சொந்தக்காரன் வரவன்ட்ட சொல்றதுக்காக ஐம்பது திருக்குறள் சொல்லி தர்றது. ஐம்பது திருக்குறள் அந்த பிள்ளை என்னன்னே தெரியாது.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இந்த ஸ்கூலிங்ல வந்து எத்தனை குழந்தைங்க இன்டெப்தா போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது.
நக்கலு.
இன்னைக்கு இருக்க பிள்ளைங்க எந்த சப்ஜெக்ட அந்த ஒரு பீரியட்ல அப்படி புரிஞ்சு படிக்கிறாங்க? சயின்ஸ படிக்கிறாங்களா, மேக்ஸ படிக்கிறாங்களா, பிசிக்ஸ படிக்கிறாங்களா? ரைட் தானே?
கரெக்ட்.
வாழுவதற்கு தேவையான ஒண்ண வீட்டுல சொல்லி தரேங்கிறீங்க, பேசுவதற்கு எழுதுவதற்கும் தேவையான ஒண்ண ஸ்கூல்ல சொல்லி தரேங்கிறீங்க. எனக்கு புரியல.
இல்ல, புரியல.
இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கிறாங்க இல்லையா?
சரி.
தமிழ், கணக்கு எல்லாம் தான் படிக்கிறாங்க.
ஆ.
புக்ஸ்லாம் அதிகம் இப்ப.
சரி.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்க் இல்லாம இருப்பாரு சார்.
உலகத்துல தமிழ செகண்ட் லாங்குவேஜா எடுக்காத சொல்லப்பட்ட உலகமகா வினோதமான காரணம் இந்த காரணம் தான்.
இல்ல, அதனால இல்ல சார்.
லாங்குவேஜ் அப்படின்றது வந்து it's a communication.
சரி.
It's a tool use for communication.
எல்லா மொழிக்காரனும் அவன் மொழியை வெறும் கம்யூனிகேஷன் டூலா மட்டும் பார்க்கலங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சாரி, எனக்கு தெரியாது.
எனக்கு அதர் லாங்குவேஜ் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னும் போது இந்த வயசுல இருந்தே மத்த லாங்குவேஜும் நம்ம கத்துக்கலாம்.
அதை எதுக்கு இப்ப கத்துக்கணும்னு நான் கேக்குறேன். அவன் போகும்போது கத்துக்கிறான், இப்ப எதுக்கு கத்துக்கணும்?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இந்த லாங்குவேஜ் எல்லாம் தெரிஞ்சுட்டான் அவன் அங்க டெல்லிக்கு போயிட்டான், பாம்பே போயிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கற்பனையில கொண்டு போய் சேர்க்கறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இல்ல ஸ்கூல்ல எதுவும் கம்பல் பண்றாங்களா? நீங்க பிரெஞ்சு போட்டுருங்களேன், இது போட்டுருங்களேன்னு கொஞ்சம் லேசா ஐடியா கொடுக்குறாங்களான்னு கேக்குறேன்.
கேக்குறாரு, சொல்லாதீங்க.
என்ன எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா ஹிண்ட் கொடுக்குறாங்க.
அதுதான் நானும் சொல்றேன், ரெக்கமெண்ட் பண்றாங்களான்னு தான் நான் கேக்குறேன்.
அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்றதுல கண்டிப்பா தமிழ் அப்படிங்கிறது வராது.
I am working in establish school. Schools வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்றதே கிடையாது.
நல்லா
உண்மையா சொல்லுங்க, பிரெஞ்ச இரண்டாவது சப்ஜெக்டா எடுத்து படிக்கிற ஒரு பையனோ பொண்ணோ சரளமா பிரெஞ்சு பேசுறாங்களா?
இல்லையே மச்சான், இல்லையே.
அப்புறம் என்னத்துக்கு அதை பன்னெண்டு வருஷம் படிக்க வைக்கிறீங்க?
எது?
வெரி சிம்பிள். பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் படிக்கிறான், ஆனா அந்த படிப்பின் வழியாக அவனுக்கு எதுவுமே தெரியல. அதான் உண்மை. ஒண்ணு அந்த மொழியாவது நீங்க கத்துக்கணும், இல்ல உங்க தாய்மொழியிலேயாவது ஓரளவு புரிதல் வரணும். எதுவுமே இல்லாம எதுக்கு இப்படி படிக்கணும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு பக்க கட்டுரை கூட பன்னெண்டு வருட படிப்பிற்கு பிறகு அவங்களால எழுத முடியாதுன்னா செகண்ட் லாங்குவேஜா நீங்க தமிழ் எடுத்து படிச்சா சத்தியமா நாலு பக்க கட்டுரை தமிழ்ல எழுதுவான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பிரெஞ்சும் பெப, இதுவும் பெப, இதுக்கு எதுக்கு? தமிழை ஒரு செகண்ட் லாங்குவேஜா நம்ம பிள்ளைங்களுக்கு எடுக்க சொல்லணும், சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வைக்கிற காரணம் என்ன?
தாய்மொழி படிக்கும்போது அது கூட ஒரு பாண்டிங் வருது அந்த குழந்தைக்கு. அது வந்து தனித்துவமா வர்றதுக்கு உதவி பண்ணுது. மேலும் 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 அதை கற்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கொடுக்குது.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
பொண்ணுக்கு மூன்றரை வயசு.
சரி.
அவ தமிழை வந்து அழகா உச்சரிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவ பிழை இல்லாம அதை எழுதணும்னு நான் ஆசைப்படுறேன். அவ அழகா அதை படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ நல்ல பேசிக்ஸோட நல்ல தமிழை நல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். டுவெல்த்துக்கு அப்புறம் கூட நிறைய புக்ஸ் எல்லாம் வாசிக்கிறதுக்கு முடியும். பன்னெண்டு வருஷமும் நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா?
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க பிள்ளைங்களுக்கு தமிழை வாசிக்க தெரியாது அல்லது எழுத தெரியாதுன்னா அது எப்படி இருக்கும்?
அவமானமா இருக்கு எனக்கு.
அப்படி சொல்லி தங்கம்.
தமிழ்ல படிக்கும் போது தெரியறதோட அடுத்த ஸ்டேட்ல உள்ள விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வருது சார்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
மேம், நீங்க சொல்றீங்க
தமிழ்ல இருக்கிற ஆனந்தம் வேற எந்த லாங்குவேஜ்ல வரும்? சரி, நான் இன்னொன்னு சொல்றேன். நான் படிக்கும்போது என்ன வந்து கேவலமா பார்த்தாங்க. What nonsense.
எது
கேவலமா பார்த்தாங்கன்னா நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க வேணாம். எங்க தாய்மொழி அதுதான் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டாமா? நீ தமிழ் படிடா, உன்னை யாராவது அசிங்கப்படுத்துறாங்கன்னா நீ ஏத்து கேளுடான்னு சொல்லி வளர்க்கணும்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
இப்ப இப்போ இவர் இருக்கிற அப்பா மாதிரி தான் என் அப்பா உனக்கு ஹிந்தி தான்டா முக்கியம் என்ன தமிழை வள- படிக்க விடாத செஞ்சுட்டாரு. ஒரு மெமி வந்து இது வந்து ஒரு போட்டோ அனுப்புறான், பிக்சர்ல தமிழ் போட்டோ அனுப்புறான். போட்டோல என்ன எழுதிருக்கு தமிழ்னா எனக்கு தெரியாது.
என்ன கொடுமை சரவணன்.
எங்க தெரியுமா எனக்கு தமிழ் கத்துக்கணும்னு வந்துச்சு? பத்ரிநாத் கேதார்நாத் போனேன். அங்க ஒரு கோவில் கல்வெட்டுல தமிழ்ல எழுதி வச்சிருந்தாங்க.
அடேங்கப்பா.
என் குழந்தைக்கு தமிழ்ல தான் பேச சொல்லி கொடுக்குறேன், தமிழ்ல தான் படிக்க வைக்கிறேன். ஒரு ஐடி கம்பெனில போனாலே அவனுக்கும் தமிழ் தெரியாது. மீட்டிங்கை தவிர எந்த இடத்துலயும் இங்கிலீஷே பேச மாட்டாங்க. அதுதான் உண்மை.
அட பாரியா,
லோக்கல் லாங்குவேஜ், அதாவது தாய்மொழியில படிக்கும்போது என்னமா சொல்றேன், படிச்சுக்கிட்டு வரும்போது தமிழை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா ஒரு வயசு கடந்த பிறகு நான் தேடி தேடி படிப்பேன். அப்பாவை எப்படி பக்கத்துல வச்சு பாக்குறீங்களோ அதே மாதிரி என்னுடைய தாய்மொழியை நான் பக்கத்துல வச்சு பாக்குறேன். இப்போ உங்களுக்கு அதை பத்தி தெரிய வாய்ப்புகளே கிடையாது. ஆனா ஃபியூச்சர்ல அவங்க வந்து தே- தேடி தேடி அலைவாங்க.
ஒரு வயசுக்கு மேல மனுஷனுக்கு ஏதாவது தன்னை அட்டாச் பண்ணிக்க, அவனுக்கான இருப்பை அவன் உறுதி செய்ய ஏதோடு தன்னை தொடர்பு படுத்திக் கொள்ளுவான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
கரெக்ட் தான் சார். எனக்கு வந்து எந்த கிரவுண்ட்ல இருந்து ஆபரேட் ஆவான்றது பின்னாடி நோ- தொலைநோக்கு பார்வை.
உங்க பையன் என்ன உங்க கண்ட்ரோல்ல இருக்க வரைக்கும் நல்லா இருந்தா போதுங்கிற மட்டும்
அப்படி இல்ல சார், அப்படி இல்ல.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
தமிழை ஒரு பாடமாக கூட எடுத்து படிக்காத பிள்ளைங்களுக்கு தமிழை எழுதவோ வாசிக்கவோ தெரியலைங்கிறதா உண்மை.